நம்ம இப்போ நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி கிரேவி எப்படி செய்கிறது, ஈஸியாக கொஞ்சம் ஜாமான்களை வச்சு ஈஸியாக செய்கிறது எப்படிங்கிறத சொல்லி பார்க்கலாம் வாங்க. சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு 1 கிலோ சிக்கன் எடுத்து கழுவி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா நல்லா மசிய, தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கிறோம். இப்போ வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டோம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், மல்லிப்பொடி 2, மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் போட்டாச்சு. தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கு. காஷ்மீர் சில்லி கலருக்காக 1 ஸ்பூன் போட்டிருக்கு. அது நல்லா எண்ணெயில் வதக்கிக்குவோம். அந்த வதக்குனதில் நம்ம சிக்கன் எல்லாம் போட்டுருவோம். சிக்கனை போட்டு அது நல்லா நல்லா வதக்கி விட்டுருவோம். வதக்கி விட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம். அந்த வதக்கும் போதே வர தண்ணியிலேயே கொஞ்சம் நல்லா வெந்துக்கிறோம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிடுவோம். சால்ட்டு போட்டு நல்லா கலக்கி விட்டுரு. நல்லா வேகட்டும். வந்து நல்லா தண்ணி வற்றி நல்லா நல்லா வெந்துருச்சு பாருங்க. நம்ம குழம்பு வெந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு கலரில் வந்துடும். அவ்வளோதான். இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு அப்புறம் பார்ப்போம். பாருங்கள், குழம்பு வந்து இப்போ நல்லா ஆயில் கூட்டி அழகாக வந்துருச்சு. இப்படி வந்தால் தான் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி போட்டுக்கிறலாம். கொத்தமல்லி போட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸி. ரொம்ப ஜாமான்கள் இல்லாமல் நல்லா க்ளீனாக இது பண்ணிக்கிடுவோம். இந்த பாருங்கள், இதே மாதிரி செய்யுங்க, சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.